ஹாய் ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடல் குழம்புங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக தான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுபடி தான் குடலை வந்து சுடு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிடுங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு அதை குக்கருக்கு மாற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி வந்து பிச்சு போட்டுக்கிட்டோம். கொத்தமல்லி தழைங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு குக்கரில் வந்து வச்சுட்டு அஞ்சாறு விசில் விட்டு இறக்கி வச்சுருங்க. கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, மூணு தக்காளி நல்லா வதக்கி தனியாக வச்சுக்கோங்க. வேக வச்சதை தனியாக எடுத்துக்கிட்டோம். அதில் இன்னும் ரெண்டு மூணு கொத்தமல்லியை தூவிக்கிட்டு அரைச்சி வச்ச தேங்காங்க, அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் தக்காளி பூண்டு இருந்துச்சுல அதையும் அரைச்சி அதுக்குள்ளே ஊற்றிட்டு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா கொதித்து குழம்பு பதத்துக்கு வந்த பிறகு அதில் வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிடுறோம். கடுகு கருவேப்பிலை பெருங்காயத்தூள் போட்டுட்டு தாளித்து ஊற்றிடுங்க. சிம்பிளான குடல் குழம்பு தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye. Next வீடியோவில்.